ஆனந்தி நடந்த எல்லாத்தையுமே டைரியில் எழுதுறாங்க. எழுதும் போது அவங்க நினைக்கிறாங்க, இனி பூங்காற்று திரும்புமா அப்படின்னு சொல்லிட்டு எழுதி முடிச்சுட்டு யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக பூங்காற்று வீசும், என்னோட வாழ்க்கையிலையும் இருக்கும், நான் பட்ட கஷ்டம் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போகும், அதுக்கு நான் தான் முயற்சி எடுக்கணும். இனிமே எந்த காரணத்துக்கு கொண்டும் தன்னம்பிக்கை விடவே கூடாது. வீட்டில் யார் சொன்னாலும் அந்த வீரா கூட போய் வாழவே கூடாது. அவன் வந்தான் கண்டிப்பாக அவனுக்கு என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. பயங்கரமாக டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமே எல்லாமே நல்லதாகவே நாம தான் நடத்தணும், நம்ம வாழ்க்கையை நாம தான் மாற்றணும், யார் நினச்சாலும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப தைரியமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா டென்ஷனாக இருக்கார். அப்படியே எப்படியாவது போய் ஆனந்தியை நேரில் போய் கூட்டிகிட்டு வந்துடலாம், அவளை விடவே கூடாது, அவள் காலம் ஃபுல்லாக என் கூட அடிமையாக தான் அவள் இருக்கணும், அவளை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் கிளம்புறாரு. போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆக்குறாங்க. பயங்கரமாக கோவம் வருது. வாங்க மாப்பிள்ள வாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனந்திக்கு மட்டும் அவ்வளோ கோவம் வருது. அப்படியே வீரா பார்க்குறாரு ஆனந்தியை.